Hello friends, welcome to all. So நம்ம இன்றைக்கி சப்போட்டா ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். சப்போட்டா ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. ஸோ வந்து சப்போட்டா வந்து நம்மளுக்கு என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்னு அதிகம் பார்க்கலாங்க. சப்போட்டா பழம் சாப்பிடுவதால் பல நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். சப்போட்டா பழத்தில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, நீர்ச்சத்து, ஊட்டச்சத்துக்கள் இதெல்லாம் வந்து நம்ம சப்போட்டா பழத்தில் இருக்குது. ஸோ நம்ம இந்த ஜூஸை எப்படி போடலான்னு பார்க்கலாங்க. ஸோ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான சப்போட்டா வாங்கிட்டு வந்து ஒரு பவுலில் போட்டு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ண போகிறோங்க. ஸோ அதுதான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம எல்லா சப்போட்டாவும் நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. ஸோ நம்ம வாஷ் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ எல்லா சப்போட்டாவும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக அந்த மாதிரி வாஷ் பண்ணிவிடுங்க. லைக் இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையுமே பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. ஸோ வந்து வெரி சிம்பிள் அண்ட் ஈஸி சப்போட்டா பழம் ஜூஸு. ஸோ வந்து இதில் ரொம்ப நண்போ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம இதெல்லாமே ஒன் பை ஒன்னாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. ஸோ நம்ம எல்லாமே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஸோ நம்ம இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, சப்போட்டா பழம் வெளியில் இருக்குது பார்த்திங்களா, அந்த தோலையும் கொட்டையும் நம்ம எடுத்து சீக்க போட்டுடணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவுட் சைடில் இருக்க தோலையும் உள்ளே இருக்க சீட்ஸையும் நம்ம த்ரோ பண்ணிவிட்டு உள்ளே இருக்க சதை பீஸ் இருக்குல்ல அதை மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. ஸோ நம்ம உள்ளே இருக்க ஸ்கின் பீஸ் மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி அவுட் சைடும் நீங்கள் த்ரோ பண்ணிவிட்டு உள்ள சீட்ஸையும் த்ரோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஜூஸ் போடணும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஜூஸ் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ லைக் இந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸையும் நம்ம தோலி உரித்து தனியாக வச்சுக்கலாங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் உரித்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சிங் பவுலில் வந்து போட போகிறோம். நீங்கள் வந்து ஜூஸர் ஜார் இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா மிக்சி ஜார் இருந்தாலும் ஓகே. ஸோ அந்த ஜாரில் நீங்கள் இந்த தோல் உரித்து வச்சிங்க இல்லையா, அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டேங்க. ஸோ வந்து ஆட் பண்ணிட்டதுக்கப்புறமா நம்ம வந்து சுகருக்கு பதிலாக நம்ம வந்து Jaggery ஆட் பண்ண போகிறோம். ஸோ வந்து ஜாக்ரினா வெல்லம் தாங்க. ஸோ வெல்லம் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் சுகர் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து Jaggery எடுத்திருக்கேன் இந்த வாட்டி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம Jaggery ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கோம். Milk வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். Milk என்ன மில்க்குன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஹாட் மில்க், நம்ம சுட பண்ணி ஆற வச்ச மில்க்கு. பச்சை மில்க்கு எப்போவுமே யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து ஸோ நம்ம வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கிறது வந்து எப்போவுமே குட் ஃபார் ஹெல்த்துங்க. ஸோ நம்ம வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து ஒரு கிளாஸ் எடுத்துருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மிக்சி பவுலில் வச்சுட்டு அரைச்சி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது சப்போட்டா மில்க் ஷேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திக்கான கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்திருக்கும். வந்து சப்போட்டா ஜூஸ் ரெடி இருக்குது. இப்போ நம்ம ஒரு கிளாஸில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். சப்போட்டா பழம் சாப்பிட்றதால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. தென் வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டாவில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலுக்கு ஆற்றலை அளிக்கிறது. ஸோ நம்ம வந்து சப்போட்டா பழம் ஜூஸை வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். So so if you like my video, please like, share and subscribe. See you at next video friends. Have a good day to all. Thank you for watching all.